பழைய ஏற்பாட்டு காலத்துல சாலமோன் ராஜா பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். சாலமோன் ராஜா வந்து ஆண்டவர்கிட்ட தரிசனத்தை வாங்கி ஞானத்தை வாங்கி ஆண்டவருடைய ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்தை கட்டினாரு. கூடவே 1000 பொண்ணுங்களையும் கட்டினாரு இல்லையா? சாலமோன் ராஜா அப்ப இருக்கும் போதே ஆலயத்தை கட்டினதோடு சேர்த்து கூட 1000 பொண்ணுங்களை கட்டினாரு. ஒருவேளை இந்த ஜென்ரேஷன்ல இந்த ஜென்சி கிட்ல சாலமோன் ராஜா இருந்திருந்தா அவர் எப்படி இருந்திருப்பாரு, அவருடைய ராஜ்யம் எப்படி இருந்திருக்கும், அவர் எப்படியெல்லாம் சபையை கட்டியிருப்பாருன்றது ஒரு கற்பனை கதாபாத்திரமா இப்ப நம்ம பார்க்க போறோம். காட்சி 1. முதலாவது சாலமோன் ராஜா. இப்ப இந்த ஜென்சி கிட்ல இருக்கிற சாலமோன் ராஜா தூங்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு கொடுக்க போற தரிசனம் எப்படின்றதையும் இப்ப நம்ம பார்க்க போறோம். காட்சி 1, சாலமோன் ராஜா தூங்கிட்டு இருக்கிறாரு, தரிசனம்.
என் அருமை பிள்ளைகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் யாருன்னு தெரியுதா? Very good. நானும் கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லாம் நல்லபடியாக போகுது. நானும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். முக்கியமாக ஃபியூஷன் சாங்கில் ஸ்டார்டிங்கில் ஒரு பையன் வந்து ஆடிட்டு போனார். அவர் நல்லா ஆடினார். அவர் அது நான் தான். அது வெரி குட், நல்லா பண்ணுங்க. எங்கே என் தூதனை காணோம்? தூதா, தூதா, இங்கே வா. ஓ, நடனமா? நான் தூதா, தூதா, இது ஒன்றும் டான்ஸு கிடையாது தூதா, Skit. டான்ஸில் ஆட சொன்னால் ஆடவே தெரியாதுன்னு சொல்லிட்டு ஸ்கிட்டில் டான்ஸ் ஆடிட்டு வர.
சொல்லுங்க ஏசப்பா.
நான் சாலமன் கிட்ட பேசணும், போய் அவனை எழுப்பு.
கூப்பிட்டீங்களா? ஐயோ சாலமோனா? ஐயோ அவன் வாய்க்கு அவன்கிட்டலாம் போய் என்ன கனவுல பேச சொல்லாதீங்க. வேற இங்க இருக்கிற யாரு கனவுல வேணா போக சொல்லுங்க, நான் போறேன். சாலமோனு கிட்ட மட்டும் என்ன அனுப்பாதீங்க ஏசப்பா.
நான் சொல்றதை மட்டும் செய் தூதா.
இவருக்கு வேற வேலையே இல்லை. சாலமோனே, சாலமோனே,
ஆ,
சாலமோனே,
யார் அது? ஆஹா, மார்கழி மாசத்துல சாணி மேல போட்ட பூ மாதிரியே இருக்கே.
சாலமோனே,
யார் அது? ஆ? யாரு நீங்க?
சாலமோனே, நான் தேவதூதன் வந்திருக்கேன்.
தேவ தூதனா? நான் 1000த்துல 1 நினைச்சிட்டேன், மன்னிச்சிடுங்க தூதன். சொல்லுங்க, என்ன விஷயம்?
உனக்கு எப்பவுமே பொண்ணுங்க நினைப்பு தான். ஏசப்பா உங்ககிட்ட பேசணுமா?
அப்படியா? சரி, ஓகே, நீங்க போங்க, நான் வந்து பேசிக்கிறேன்.
ஏசப்பா.
என் மகனே,
ஏசப்பா சொல்லுங்க. ஏசப்பா சொல்லுங்க.
நான் உனக்கு வரம் தரலான்ட்டு இருக்கேன்ப்பா. உனக்கு என்ன வேணும் கேளு, நான் தரேன்.
1000 பத்தாது, இன்னும் கூட வேணும். சரி, நீங்கள் இவ்வளோ கட்டாயமாக கேட்கறதுனால மனசுலாம் ரொம்ப மீன் மார்க்கெட் மாதிரி கையாமுயா கையாமுயான்னு ஏசப்பா, சுத்தமாக இந்த ஜனங்களை சுத்தமாக மேய்க்க முடியல என்னால். எதனா கொஞ்சம் ஞானத்தை குத்து ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும்.
என்னாலேயும் மேய்க்க முடியலப்பா, அதனால தான் நான் உன்னை படைச்சேன்.
இந்த ஜனங்களை மேய்க்கிறதுக்கான ஞானத்தை நான் உனக்கு தரேன்ப்பா, நீ அவங்கள வழி நடத்து.
ஏசப்பா அது வேணான்ட்டு தான் நீ அந்த நாணயத்தை அவங்களுக்கு கொடுத்துருங்க, அவங்களே மேய்ச்சிக்கிட்டோம், நமக்கு எதுக்கு? ஆ
ரொம்ப சூப்பரான ஐடியா இருக்கே, அவங்களுக்கே எல்லாத்தையும் கொடுத்துட்றேன், அவங்களே எல்லாத்தையும் பண்ணிட்டோம், நீ கிளம்பி இங்கே வந்துரு.
ஆ அப்படி இல்லை ஏசப்பா.
ஏன்பா அவங்கள நடத்துறதுக்கு தான்ப்பா நான் உன்னை வச்சிருக்கேன். நான் அந்த ஞானத்தை நான் உனக்கு தரேன், நீ அவங்கள வழி நடத்து, உன் ராஜ்யம் நல்லா இருக்கும்.
சரி சரி, இவ்வளோ நீங்கள் வற்புறுத்தி சொல்கிறீங்க, இந்த ஞானத்தை நானே ஏற்றுக்கிறேன், கொடுங்க ஏசப்பா, ஞானத்தை கொடுங்க எனக்கு. அதுக்கப்புறம் ஏசப்பா இன்னொன்று, எங்கள் நைனா ஒரு மேப் ஒன்று கோயில் கட்டுறதுக்கு மேப் ஒன்று குத்துந்தாராம், அது எல்லாமே ரெஸ்ட் ஆகிடுச்சு. ஆ வேறு ஒன்று பிடிஎஃபாக நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பில், அதை நான் இப்போ இது ஈஸியாக இருக்கும் எனக்கு மறுபடியும் கட்டுறதுக்கு.
டேய் பாவிங்களா, அப்போ கொடுத்ததாடா இன்னும் கட்டிட்டு இருக்கீங்க நீ?
அது என்ன ஏசப்பா பண்ணுறது எங்கள் டேடி.
விளங்குன மாதிரி தான். தூதா, அது பிடிஎஃப் காப்பி ஒன்று அமுச்சு விடு தூதா.
சரிங்க ஏசப்பா, ஆனா இவனை நம்பி அனுப்பாதீங்க.
நீங்களே அனுப்பிடலாம், நீங்களே அனுப்பலாம் ஏசப்பா. ரெக்கையை வச்சு இப்படி இப்படி அடிச்சுக்கின்னு நீங்கள் போனீங்கன்னா ஒய்ஃபை வச்சு கரெக்டாக அப்படியே அவன் சென்ட் பண்ணி விட்ருங்க.
நல்லபடியாக கட்டி முடி சாலமோனி.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக, thank you.
Raja, Raja,
சித்தப்பு நீ எங்கே இங்கே?
வாங்க ராஜா, அரண்மனைக்கு போலாம்.
அதுக்குள்ளவா? சரி வா போவோம்.
அரசர்களே, அமைச்சர்களே,
அரசே.
ராஜா பார்த்தீங்களா எப்படி ஆடிக்கொண்டு ஃபோன் பேசிக்கொண்டு வருகிறார்கள் பார்த்தீங்களா?
அது வரட்டும், அமைச்சர் யாரு அரசர் யாருன்னே தெரில, இதெல்லாம் என்ன பண்ணுது? ஆ அவன் வணக்கம் அமைச்சர், அவன் வரட்டும் வரட்டும். இதுக்கு தான்
மன்னிக்கவும் அரசே.
சொந்தக்காரங்களாம் கூட வச்சா இப்படி தான் ஆகும். என்னம்மா? சரி சரி போ உக்காரு போ, சிட் டவுன். எப்போ வந்தீங்க? சொல்லவே இல்லை. ஆ சரி, நல்லா நல்லா விசிறுங்க. ம் அப்புறம் அமைச்சர்களே, நாட்டு நிலவரத்தை பற்றி சொல்லுங்க, என்ன எப்படி போகுது?
உங்கள் ஆட்சியில்
எழுந்துரு ஃபஸ்ட்டு, சொல்லு சொல்லு.
மன்னிக்கவும் அரசே. உங்கள் ஆட்சியில் அனைவரும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் அரசே.
ஆ நன்றாக தானே ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள். யாரெல்லாம் ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள்? கூறும், கூறி தொலையும்.
அரசே, அதை விட நம் நாட்டில் நிதி அமோகமாக வந்து கொண்டிருக்கிறது.
ஓஹோ,
குடிமகன்கள் குடித்துவிட்டு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் அல்லவா இங்க கூப்பிட்டு வச்சு நீங்க ஆட வைக்க வேண்டும்.
அதிலும் பெண்கள் அதிகமாக உள்ளார்கள் அரசே.
சூப்பர். ஆ மிகவும் நன்றாக உள்ளது. பெண்களா?
ஆமாம் அரசே.
அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ம் பிறகு வேறு யாரு?
அரசே, நம் நாடே நீரில் மிதந்து கொண்டிருக்கிறது அரசே.
நாமளும் மீந்தலாம், பட் ஆனால் எங்கே அது வாய்ஸ் மட்டும் கேட்கிறது, ஆளே காணவில்லை. யார் அவன்?
இங்கேதான் அரசே, உள்ளே.
எங்கே?
இங்கே.
உங்ககிட்ட எத்தனையோ டைம் நான் சொல்லிட்டேன், செங்கல் போட்டு மேலே நில்லுங்கள் என்று. ஆ கேட்கிறதே இல்லை. சரி கூறும்.
மன்னித்து விடுங்கள் அரசே.
ம் வேறு என்ன?
உங்களை தான் நீந்த அழைக்கிறார்கள்.
நீந்துவோம், கும்பலாக போய் நீந்துவோம். ம் வேறு என்ன?
அரசே, பயிர் வளம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது.
இவளா? ம் கூறும்.
டித்வா புயல் வந்து எல்லாம் அடித்து கொண்டு போய்விட்டன. அடுத்த வேளை கஞ்சிக்கே வழி இல்லை.
ஆஹா, கஞ்சி இல்லை என்றால் என்ன?
கூழ் கூழு கூழ் குடிங்க.
கூழ் அரசே.
ம்.
கூழ் செய்ய வேண்டும்னாலும் விவசாயம் வேண்டும் அண்ணா. இவருக்கு இது கூட தெரியலையே.
ஓஹோ, அப்படியா? சரி, பிறகு யோசிப்போம் நம்ம. ம்.
ராஜா, அந்த ஆலய கட்டுவதற்காக சொன்னீங்களே ராஜா.
ஆமாம் சித்தப்பே, நல்ல வேலை ஞாபகப்படுத்தினீர்கள். ஆ, பாத்தியா ஆரம்பிச்சிட்டாளுக்கு பாரு. இதுதான் உங்களுக்கு வச்சாலே இப்படித்தான். ம்.
ராஜா, வீட்டிலலாம் லிப்டிக்லாம் போட்டு வர மாட்டாங்க போல ராஜா, இங்கே வந்து தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படிதான். ம். சரி அமைச்சர்களே, உங்களிடம் ஒரு ஆலோசனை ஒன்று சொல்ல வேண்டும்.
சொல்லுங்கள் அரசே.
இப்பொழுது என்னவென்றால், ஆலயம் ஒன்று கட்ட வேண்டியது இருக்கு.
யாருக்கு?
சொல்லிவிடுவேன், வேண்டாம். கடவுளுக்கு ஆலயத்தை கட்ட வேண்டும். அதற்கு தெரிந்த எதனா ஒரு கொத்தனார் யாருன்னா இருந்தால் நீங்கள் கூறலாம்.
என் வீட்டு பக்கத்தில் ஒரு கொத்தனார் இருக்கிறார், அழைத்து வருவா அரசே?
அழைத்து வா, நம்ம டாய்லெட் ஒன்று கட்ட வேண்டியது இருக்குது, அதை கட்டிக்கலாம். யாரா?
அரசே, எனக்கு ஆசாகரன் என்று ஒரு நிறுவனம் தெரியும்.
எஸ், கூறும். ம்.
அவர்களிடம் விசாரித்து பார்க்கிறேன் அரசே.
விசாரிப்போம் விசாரிப்போம். நீங்கள் நீ கீழே 2 செங்கல் கட்டு முதலில், பிறகு நீ ஆலயத்தை கட்டுவதை பற்றி நம்ம யோசிப்போம்.
அரசே, நானே கட்டிவிடலாம் என்று யோசிக்கிறேன். சரி விடுங்கள், யோசனை பலிக்கவில்லை போல.
ம். வேறு?
அரசே, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆரஞ்சு குரூப் இருக்காங்க. நீங்க சொன்னீங்கன்னா அவங்க ஆடிண்டே வந்து பண்ணிடுவாங்க.
ஆரஞ்சு குரூப்பு ஆடிண்டு ஒரு ரைமிங்கு. சரி, பிறகு நம்ம யோசிப்போம். ஆ சரி அமைச்சர்களே, இதை பற்றி நம்ம பிறகு யோசிப்போம், என்னவென்று ஆலோசனைத்து நான் கூறுகிறேன். சரிங்களா? இப்போது எனக்கு மிக முக்கியமான ஒரு அழைப்பு ஒன்று வந்து கொண்டு இருக்கிறது.
ராஜா ராஜா, இவங்கள நம்பியா நீங்கள் கொடுக்குறீங்க வேலையை?
என்ன? ஏன், என்னாச்சு?
இவங்க எப்படி கட்டுவாங்க? எப்படியும் கமிஷன் அது மாதிரி எடுத்துருவாங்களே ராஜா.
சித்தப்பே, அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க சித்தப்பே. நீங்கள் கூட இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? நீங்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுங்கள், ஓகேவா?
சரிங்க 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 ராஜா, சரிங்க ராஜா,
ம். அமைச்சர் சித்தப்பு, உங்களுக்கு இவர்களை பற்றி தெரியாது. காரணம் இல்லாமல் சண்டை போடுவதும் ஏர்பெண் இல்லாமல் கொண்டை போடுவதும் இவர்களுக்கு கைவந்த கலை. தெரிந்து கொள்ளுங்கள். சரி, இப்போது நம்ம அந்த புறத்துக்கு செல்லலாமா?
சரிங்க சரிங்க ராஜா. வாங்க ராஜா, நானும் வரேன் ராஜா.
மூஞ்ச பத்தியா மூஞ்ச. நான் அந்த புறம் போகிறேன், நீ இந்த புறம் போ, சரியா?
என்ன ராஜா எப்படி பண்றீங்க?
நான் தான் அந்த புறம் போவேன், நீ இந்த புறம் போகட்டும். ம்.
சரிங்க சரிங்க ராஜா. அமைச்சர்களே,
சொல்லுங்கள் ஆலோசகரே.
சொல்லுங்கள்.
இப்போது ராஜா கொடுத்தாரு இல்லையா உங்ககிட்ட ஆலயத்தை கட்ட சொல்லி?
ஆமாம்.
ஆமாம்.
அது நான் சொல்லி தான் கட்ட சொல்லி கொடுத்துருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், நீங்கள் இப்போ அவர் வந்து 100 கோடி கொடுத்துருக்காரு அந்த ப்ராஜெக்டை. நீங்கள் எந்த ஒரு பில்டர்ஸாக வச்சு பார்த்து நீங்கள் பண்ணி கொடுங்க.
பண்ணி கொடுத்தீங்கன்னா நம்ம கமிஷன் பேஸ் பண்ணி எதனா உங்களுக்காக எதனா பண்ணுறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நீங்க எவ்வளவு கமிஷன்?
இல்லை, 50 கோடியிலே நம்ம கட்டிடலாம். இதுவே சர்ச்சையை கட்டிட்டு மீதி இருக்கிற 50 கோடியில் வந்து 30 கோடி நான் எடுத்துக்கிறேன். மீதி நீங்கள் 20 கோடி நீங்கள் எடுத்துக்கலாமே.
30 உங்களுக்கு, 20 எங்களுக்கா?
நாங்க 4 பேர் அல்லவா இருக்கிறோம்.
நான் தான் வேலை வாங்கி உங்களுக்கு கொடுக்குறேனே.
எங்களுக்கு மேக்கப் செட் வாங்க கூட 50 கோடி பத்தாது அரசே.
100 ரூபாய் சேர்த்தே கொடுத்துறேன்.
எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்க வேண்டும் அரசே.
உங்களுக்கும் ஸ்நாக்ஸுக்கு இன்னும் 100 ரூபாய் கொடுத்துறேன்.
ஆலோசகரே, எனக்கு மொபைல் ரீசார்ஜ் பண்ண பத்தவே பத்தாது.
இப்போது 300 ரூபாய் கொடுத்துறேன்.
அதுவும் பத்தாது.
அதுவும் பத்தாதா?
ஆமாம்.
அரசனை கூட ஏமாற்றி விடலாம், எமகாதகன் உன்னை ஏமாற்ற முடியுமா?
சரி, நல்ல பில்டர்ஸாக பார்த்து கட்டிடுங்க ஆலயத்தை. உங்களுக்கு 20 கோடி உங்களுக்கு சாங்ஷன் ஆயிடும்.
சரிங்க ஆலோசகரே.
இப்போது அமைச்சரவை கலைந்து விட்டது. அடுத்ததாக ராஜா தன்னுடைய தனி அறையில் எப்படி இருக்கிறார் என்பதை நாம் பார்க்க போகிறோம்.
தூதா, இங்க வா. அவங்க என்ன பேசி கொண்டிருக்கிறாங்கன்னு போய் பாரு.
நம் ஏன் கதவை மேலே வைக்க கூடாது?
கீழே தான் இருக்கும் அறிவாளி.
ஐயோ ஏசப்பா, நீங்க கொடுத்த பிளான் ஒண்ணா இருக்கு, இவங்க போடுற பிளான் வேறயா இருக்கே.
வந்து
நான் அப்பவே சொன்னேன், இவங்களை நம்பி நீங்க அந்த பிளானை கொடுக்காதீங்கன்னு.
இருந்தாலும் சரி பாதி.
ஆமாம் ஆமாம்,
இந்த முண்டங்க ஒழுங்கா வேலை செய்யாதுன்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் நானே கொடுத்தேன். இதுக்கு மேலே நானே தான் போய் கட்டணும் போல. இதுங்க ஆலயத்தை கட்ட சொன்னா இவங்கள கட்டிட்டு இருக்காங்களே. சரி பார்ப்போம் இவங்க என்ன தான் கட்டுறாங்கன்ட்டு.
அமைச்சரவை கலைந்து விட்டது. அடுத்ததாக ராஜா தன்னுடைய தனி அறையில் என்ன செய்கிறார் என்பதை இப்பொழுது நாம் பார்ப்போம். அவர் பல பெண்களுடன் கனவு மயக்கத்தில் இருப்பார். அந்த ராஜாவோட தனி வாழ்க்கையை, அந்தரங்க வாழ்க்கையை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். காட்சி 2, தனி அறை.
மீட்டிங்கில் இருக்கும்போதே அவ்வளோ மெசேஜ் வந்திருந்தது. எவ போனான்னு தெரில, பார்த்தா தான் தெரியும்.
என்ன ராஜா என்ன மெசேஜை பார்க்க மாட்டேங்கிறாரு?
ஆஹா, அன்புள்ள டயானா, எப்படி இருக்க?
அன்புள்ள டார்லிங், நான் நல்லா இருக்கேன்.
என்னடி வாய்ஸ் இது? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன பண்ற?
வாய்ஸு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் வரும்.
சரி, சாப்பிட்டியா?
ஆ, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நானும் சாப்பிட்டேன். ரொம்ப நாளாக கேட்டிருந்தேன், கொஞ்சம்
நானும் உங்ககிட்ட ரொம்ப நாளாக கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன் ராஜா.
வீடியோ கால் வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் வாயேன், ஃப்ரீயாக இருக்கியா?
வீடியோ கால் அப்புறம் வரலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒன்று கேட்குறேன், எனக்கு அதை சொல்லுங்க.
என்ன வேணும் கூறு.
ஏதோ ஆலயத்தை கட்டிங்களாமே யாருக்கோ, அந்த மாதிரி எனக்கு ஒரு பேலஸை கட்டலாம்ல?
பேலஸா? கட்டி விடுவோம், இதில் என்ன? அதுக்கு முதலில் முகரையை காட்டு, பிறகு நான் கட்டி விடுகிறேன். பேலஸ் என்ன, எல்லாத்தையும் கட்டி விடுகிறேன். ம்.
தூதா, போய் என் மகனை கூப்பிடு.
வீடியோ காலா?
சாலமோனே, மகனே சாலமோனே.
புல்ஷிட். தூதா, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, தயவு செஞ்சு போயிடு. நாட்டுக்கோழிக்கு நகை பாலிஷ் போட்ட மாரி அப்பப்போ வந்துட்டு. ஷிட்,
ஏசப்பா அவன் மதிக்கவே மாட்றான் ஏசப்பா.
எவ்வளோ நேரம்? சீக்கிரம் வா.
Hi darling.
ஓயோ ஓயோ, என்னடா இது? நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? இது இவதானா? ஆ, கும்பலா குமிச்ச குதிரசாணி மாரி இருந்ததே மூஞ்சி. ஷிட், கொஞ்ச நேரத்தில் மூடு அப்செட் ஆகிட்டாளேவா. சே, இதுக்கு தான் மூஞ்ச பார்க்காம நம்ம எதுவும் சேட் பண்ணக்கூடாதுன்ற. ம், சரி வேணாம், இப்போயே கொஞ்சம் மன உளைச்சல் ஆகிட்டோம். நம்ம இன்னொரு ஒரு பொண்ணு இருக்கா, அவகிட்ட நம்ம சேட் பண்ணோம். வாமா பஞ்சவண்ண கிளி, எப்படி இருக்க?
ஆ சொல்லுங்க.
அதுக்குள்ளே வந்துட்டியா? ஆ
நான் உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
பாரேன், வெரி குட். என்ன பண்ற?
நான் உங்களை எப்போ வரும்னு பார்த்துட்டு இருக்கேன்.
இது தாண்டி வாடி என் செல்லா குட்டி. அப்புறம் சாப்பிட்டியா?
சாப்பிட்டதெல்லாம் இருக்கட்டும், விஷயத்துக்கு வாங்க நேரா.
ஆட ஆ, அப்புறம் என்ன வேணும்
உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு? இப்போ ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் வீடியோ கால் வா, பார்க்கலாம்.
ஃபோட்டோ வேணும்னா 10,000 ரூபா, வீடியோ வேணும்னா 50,000 ரூபா, நேரில் வேணும்னா 1,00,000.
அடிப்பாவி.
ஓகேவா?
ஆஹா, சரி, அப்படியா?
உங்களுக்கு என்ன வேணும்?
தூதா, போய் என் மகனை கூப்பிடு.
இந்த ஏசப்பாக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் இவன் கிட்ட கொடுத்துட்டு கூப்பிடு கூப்பிடுன்னு. சாலமோனே,
அவன் இவனுக்கு ரெக்கையை வெட்டி விட்டாதான் அடங்குவான்னு நினைக்கிறேன்.
மகனே சாலமோனே.
ஏசப்பா, நீ மூஞ்ச கிட்ட காட்டாதப்பா, பின்னாடி போப்பா, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, ஓடிடு.
ஏசப்பா முடியல என்னால, இவன் ரொம்ப பண்றான், நம்ம கிட்ட வருவான் ஒரு நாள்.
நீங்கள் காசு அனுப்புவீங்களா?
நீ இன்னும் போலியா? எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கு. ஆ சரியா, நம்ம அப்புறமா பண்ணோம். என்னடா இது? சே,
ராஜா ராஜா
வா சித்தப்பே, ஆல்ட்ரு பண்ண ஊச்ச முட்டை. வா வா வா.
ராஜா, ஆலயத்தை கட்டிட்டாங்களா?
என்ன
ஆலயத்தை கட்டிட்டாங்களா? வாங்க ராஜா போய் பார்க்கலாம்.
அதுக்குள்ளே கட்டிட்டானுங்களா?
ஆமா ராஜா, நம்ம அமைச்சர்கள் அந்த மாதிரி அமைச்சர்கள் ராஜா.
ஆ பாரா, நம்ம அமைச்சர் சூப்பர்ல.
கூப்பிடு சித்தப்பே.
அமைச்சர்,
இன்னைக்கு ஒரு புட்டி.
வணக்கம் அமைச்சரே.
வணக்கம் அமைச்சரே.
டேய் தம்பி ஏஞ்சிருங்க. எங்க அந்த ராட்சச ரசகுல்லா? ஆ, வெரி குட்.
மன்னிக்கவும் அரசே.
உட்காரும் உட்காரும், சிட் டவுன் ப்ளீஸ். நல்லா தான் விசிறுங்களா? இவனையும் யாருன்னா தூக்கி போட்டு விசிறணும் போல. ஆ.
காலமே மாறி போயிருக்கு, இன்னமும் புடவையில விசிற சொல்றீங்க. காசு கொடுத்து ஒரு விசிறி வாங்கி கொடுத்தாதான் என்ன, காத்து நல்லாவே வரும்ல.
அதாவது கலிகாலம் கரண்ட் பில்லை கட்டுறதுக்கு கஞ்சத்தனம் பண்ணிக்கின்னு நம்ம முந்தானியை தான் வச்சு விசிறின்னு கிடக்குதா இருக்கு. என்ன பண்றது, பண்ணிதான் ஆகணும்.
வெரி குட், ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க போல இருக்கு.
நம்மளால தான் சொல்ல முடியல, அவங்களாச்சும் சொல்றாங்களே.
யாரு? செங்குலா? சரி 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 சரி. அப்புறம் அமைச்சர்களே, இது ஆலயம் என்னாச்சு?
ஆலயம் கட்டி முடித்து விட்டோம் அரசே.
அப்படியா? நீங்கள் எவ்வளவு அடித்தீர்கள் கூறும்?
நாங்கள் எதுவும் அடிக்கவில்லை அரசே.
உங்களிடம் அடித்து விட்டாலும்
அப்படியே நீங்க கொடுத்துட்டாலும்
அப்புறம் வந்துட்டாலும்
உங்கள் பக்கத்தில் இருப்பவர் தான் அடித்திருப்பார்.
வகுந்து விடுவேன் அமைச்சர்களே, சித்தப்புவை பத்தி எதுவும் பேசக்கூடாது, வகுந்து விடுவேன்.
ராஜா பாத்தீங்களா அவங்களுக்கு என்ன இது பாத்தீங்களா? யாரு அடிப்பாங்க யாரு போவாங்கன்னே தெரியாம பேசுறாங்க பாரு ராஜா.
நடுங்குது நடுங்குது சித்தப்பு, தெரியுது தெரியுது.
இல்லைங்க ராஜா, நடுங்கவில்லை.
பாத்துக்கலாம்.
அரசே, உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி.
என்ன முக்கியமான செய்தி?
உங்களை காண பட்டத்து இளவரசி வந்திருக்கிறாள்.
என்ன, பட்டத்து இளவரசியா?
ஆமாம் அரசே.
எந்த நாட்டு இளவரசி அவள்?
தென்தேசத்து ராஜஸ்திரீ.
ஓஹோ, சித்தப்பே.
ராஜா என்கிட்டயே சொல்லவே இல்லை ராஜா. இந்த மாதிரி
அதான் நான் உங்ககிட்டயே என்ன அமைச்சர்களே?
சொல்லியிருந்தா டபுள் கோட்டிங் போட்டு வந்திருப்பேனே ராஜா.
டியூட்டிக்கா?
ஆ.
கோட்டிங் கோட்டிங் சித்தப்பே, டபுள் கோட்டிங். சரி சரி வா, நம்ம போய் டபுள் கோட்டிங் போட்டுன்னு வந்துடலாம்.
சரிங்க ராஜா.
அமைச்சர்களே, 2 நிமிடங்கள் வந்து விடுகிறோம்.
இதற்கு மட்டும் இவருக்கு காசு வந்துவிடும்.
இந்த அரசர் உள்ளூர் கிழவிங்களையே விடமாட்டார். இதுல வந்து தென்தேசத்து ராஜஸ்திரீயாமாம்.
ஆமா ஆமாம், என்ன வாரி கொடுக்க போறார் என்று தெரியவில்லை.
அவ என்னத்தை தூக்கிட்டு போவா என்பது தெரியவில்லை.
இத்தனை நாள் இருந்த நமக்கே கொடுக்கவில்லை, அவளுக்கு வேறயா?
ராஜா, அக்கல் சென்ட் இல்லைங்களா?
உனக்கு அக்கல் சென்ட் வேணும், எல்லாம் பக்கல் சென்ட்டும் வேணும் உனக்கு.
ராஜா ராணி வராங்க ராஜா, ராணி வராங்க.
சரி சரி வா சித்தப்பு.
தென்தேசத்து ராஜஸ்திரீ வருகிறார் வருகிறார் வருகிறார்.
ஆஹா, நடையா இது நடையா?
வணக்கம் இளவரசி.
நான் தான் தென்தேசத்து ராஜஸ்ரீ இளவரசி, பட்டத்து ராணி ஷேபா.
சபா.
சொல்லுங்கள் இளவரசி, என்ன வேண்டும்?
எப்படி இருக்கிறீர்கள் ராஜா?
பார்க்கும்போது தெரியவில்லையா?
அதான் தெரியவில்லை ராஜா, அதான் கேட்டேன், எப்படி இருக்கிறீர்கள்?
என் அரசவை மக்கள் கூறுவார்கள். கூறு மக்களே, எப்படி இருக்கிறேன்? அந்த வாய்ஸ் மட்டும்தான் வரும்.
ஏதோ ஆலயம் கட்டியிருக்கிறீர்களாமே, பிரம்மாண்டமாக சிறப்பாக கட்டியிருக்கிறீர்களாமே, எங்கே காட்டுங்கள் பார்ப்போம்.
பிரம்மாண்டமாக தங்களை விட வாய்ப்பு இல்லையா? உங்களை விட பிரம்மாண்டமாகவா? அப்படியா கூறினார்கள்?
அதேதான் ராஜா.
ஆ சரி, ஓகே. சரி, முதலில் உங்கள் திருமுகத்தை காட்டுங்கள், பிறகுதான் நாங்கள் எங்கள் ஆலயத்தை காட்ட முடியும்.
இதற்கு என்ன குறை?
ஐயோ!
ராஜா
யாரா இது? அப்பா, காலம் கடந்து வந்த கருமாந்திரமே.
ராஜா
ஐயோ சொல்லு.
ராஜா ராஜா நல்லா தான் இருக்காங்க ராஜா.
ஆ உனக்கு நல்லா தான் சித்தப்பு இருப்பாங்க, உனக்கு நல்லா தான் இருப்பாங்க. ஊத்துது ஊத்துது.
ராஜா நல்லா இருக்காங்க ராஜா.
ஆ பார்த்து பார்த்து பர்ஃபார்மன்ஸ்லேயே பின்னிட்டியா சித்தப்பு.
இல்ல
சரி, நீயே பார்த்துக்கோ. என்னவாம் கேளு, என்ன வேண்டுமா அந்த அரிசிக்கு? நான் அப்செட் ஆகிவிட்டேன்.
ராஜா, அவங்க ஆலயத்தை பார்க்கற வந்திருக்காங்க ராஜா.
அப்படியா?
ஆமா ராஜா.
சரி.
தாங்கள் ஞானத்தில் வல்லவராமே, ஞானத்தில் சிறந்தவர் என்று கேள்விப்பட்டேன். தாங்களை சோதிக்கும்படியாய் can I ask you some riddles for your testing for your wisdom?
ரெடில்ஸா? ரெடில்ஸ் எதுக்கு போகிறாங்களா? போ. ஆ
ராஜா ரெட்டின்ஸ் பக்கத்துல பேரிஸ் போயிருப்பாங்க ராஜா.
ஆ
அது பஸ் கிடைக்காம இப்போ ரெட்டின்ஸ்ல நிக்கிறாங்க ராஜா அவங்க.
அச்சோ, சுற்றி பார்க்க வந்துட்டு ரெடில்ஸ் எல்லாம் போயின்னு இருக்குது இந்த ராணி.
ஆமா ராஜா.
என்னத்த பண்ணுறது?
என்ன ஞானமானோ தெரியவில்லை. ரிடில்ஸ் என்றால் விடுகதை, அதற்கு கூட தெரியவில்லை.
அப்படி தான் சித்த பசிங்கப்படுத்து.
ராஜா சாப்பாடு வெடிப்பாங்களா அந்த விடுகதை ராஜா அது. ஆமா ராஜா.
ஓ சரி, கேளு, என்ன கேள்வி?
ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ள யானையை எப்படி ராஜா அடைப்பார்கள்?
கதவை திறந்து தான் அடைப்பார்கள். இது என்ன பெரிய கேள்வி? என்ன
உங்களுடைய ஞானத்தை கண்டு நான் வியக்கிறேன்.
வேர்க்குதா? கச்சி மா விசிறு அங்க.
ராஜா
வேர்க்குதாம்பா, விசிறுங்கள் போதும். என்ன வாய் டைப் அடிக்குது? கூறும்.
ராஜா, இரவில் மின்னுகிற மின்மினி பூச்சிகளுக்கு யார் சப்ளை பண்ணுகிறது பவர்?
யார்? எங்க சித்தப்பு தான், வேற யாரு? ஒவ்வொரு
ராஜா ராஜா நானே பதமாய் ஓட்டி கொண்டிருக்கிறேன் குடும்பத்தை. ஏன் ராஜா குடும்பத்தை உண்டாக்குகிறீர்கள்?
ராஜா, அடுத்த கேள்வி உங்களுக்காக. ஃபாரஸ்ட்ல எல்லா விலங்குகளும் வந்து பார்ட்டிக்கு போச்சாம், ஒரு விலங்கு மட்டும் போகவில்லை ராஜா. என்ன விலங்குது?
அதுதான் ஃப்ரிட்ஜ் உள்ள அடைத்து விட்டேன், அது எப்படி போவோம்? என்ன மணிப்பெண்? சரி, இது பனிப்பெண் ஒன்றும் சொல்லாது. இது
ராஜா
ராஜா, அடுத்ததாக கடைசியாக ஒரு கேள்வி.
கேளு.
பாம்புகளுக்கு கால்களே இல்லை, ஆனால் எப்படி சரசர சர என்று ஓடுகிறது?
அருமையாக கேட்டீர்கள். அதுக்கு பயிற்சி கொடுத்தது நம்ம சித்தப்பு தான். நன்றாக நீந்தும் அப்படியே. வேற ஏதாவது?
அனைத்தும் உங்க பயிற்சி கொடுத்தது உங்களுடைய ஆலோசகர். நீர் என்ன செய்கிறீர்?
நான் அவருக்கு தான் சொல்லி கொடுத்தேன், அவர் அதுங்களுக்கு சொல்லி கொடுத்தார்.
நீர் ஞானத்தில் வல்லவர் என்று அறிந்து கொண்டேன்.
வேற ஏதாவது?
தாங்கள் என் பிரம்மாண்டமான ஆலயத்தை காணும்படியாக சற்று எங்கே இருக்கிறேன் என்று கூற வேண்டும் ராஜா.
சித்தப்பு போறியா? ஆ போயிடுவ போயிடுவ தெரியும்.
போறேன் போறேன் போறேன்,
ஏ சரி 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 சரி, பதறாத.
நான் போறேன் நான் போறேன்.
ரசமான பன்னிக்குட்டி மாதிரி பதறக்கூடாது, அமைதியாக இரு. அப்புறம் நான் என்ன நினைப்பாங்க? ஆ, நம்ம அரசவையில் யாருன்னா இருப்பாங்க வேலைக்காரர்கள், அனுப்பிடு.
யார் அது அங்கே? ராணியை இட்டு போயிட்டு அந்த சர்ச்சையை காட்டுங்க.
ஆமாம், இட்டுன்னு போயிட்டு காட்டு வந்துருங்க.
வாங்க ராணி, போகலாம்
என்ன சித்தப்பு நீங்கள்?
போகலாமா சேவகனே?
ஆ
போகலாம் வாங்க. பார்த்தீங்களா, இதுதான் நம்ம சர்ச்சு புதுசாக கட்டியிருக்கு.
தொட்டு பார்க்கலாமா?
தொடாதீங்க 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 தொடாதீங்க, பேட்ச் ஒர்க் இன்னும் முடியல. போங்க,
இந்த அந்தப்புறத்தை தொடலாமா?
எதுவுமே தொடக்கூடாது, தொட்டா இடிஞ்சிரும்.
எதை தொட்டாலும் பேட்ச் ஒர்க் பேட்ச் ஒர்க் என்றால் என்ன கட்டி இருக்கிறார் இந்த சாலமோன்?
அதே அன்னைக்கு கேட்குறீங்க, அவரை போய் கேளுங்க.
நம்மளுடைய ஈசிஆர்களே அநேக விழாக்கள் பிரம்மாண்டமாக உள்ளன, வித் ஸ்விம்மிங் பூலோடு உள்ளன. இவர் என்ன கட்டி வைத்திருக்கிறார்? பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் என்று சொன்னாங்களே, ஒன்றும் பிரம்மாண்டமாக இல்லை இங்கு. நான் வெரி டிசப்பாயின்மெண்ட் ஆகிவிட்டேன்.
வேறு ஏதாவது ராணி?
ராஜா, தாங்களிடம் இருந்து விலை மதிப்புள்ள பரிசை எதிர்பார்க்கிறேன். நீங்கள் எதை கொடுத்தாலும் வாங்க நான் தயாராக உள்ளேன்.
விலை மதிப்புள்ளது தெரியும் தெரியும்.
ராஜா நான் போகட்டுமா?
உக்கார் உக்கார் உக்காரு. நீ பாஞ்சிக்கின்னு ஓடுவேன்னு எனக்கு தெரியும் சித்தப்பே. வேண்டாம் வேண்டாம் இரு. விலை மதிப்புள்ளது தங்க கட்டிகளா?
கொடுங்கள் ராஜா.
இரண்டு பன்னி கட்டிகள் வேண்டாம் இருக்கிறது, ஓகேவா? ஆ
நீர் அந்த மாதிரி விலை மதிப்பற்ற பரிசுகளை எனக்கு தரமாட்டீர் என்று எனக்கு தெரியும். விலை மதிப்புள்ள பரிசுகளை கொடுங்கள் ராஜா.
சரி, என்ன அங்கேயே போறியா?
ராஜா ராஜா நான் போறேன் ராஜா.
சரி சித்தப்பு, அசிங்க பத்தாது சித்தப்பு.
ராஜா நானும் ஒரு பொக்கிஷமான பொருள் தானே ராஜா, போறேனே.
ஆ ஆ ஆ சரி, எங்கே ராணி? தென் தேசத்து ராணி எங்கள் சித்தப்பு ஓகேவா உங்களுக்கு?
1.5 வருடமாக உங்கள் சித்தப்போடு தான் ராஜா வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஓ, என்ன சித்தப்பு இது? ஆ
இதெல்லாம் நான் எதிர்பார்க்கல ராஜா.
தெரியும், இது டைலாக்ல இல்லையா? சரி ஓகே. சரி ராணி, நான் பிறகு குத்து அனுப்புகிறேன். இப்போ நீங்கள் சென்று வாருங்கள்.
தாங்களுக்காக விதை மதிப்புள்ள வெள்ளை கட்டிகளை கொண்டு வந்திருக்கிறேன். தாங்கள் பெரும்படியாக எழுந்திருக்க வேண்டும்.
நன்றி.
ராஜா, உங்களுக்கு கொடுத்தாங்க, எங்களுக்கு இல்லையா ராஜா?
என்ன எதுக்கு நீ பாஞ்சுக்கின்னு ஓடுற? இந்தா வச்சுக்கோ, சாப்பிடு.
ராஜா, இதை வைத்துக்கொண்டு நான் என்ன பண்ணுவது ராஜா?
ம், ராணியை வச்சு தொடச்சிக்கோ, அப்படியே இப்படி இப்படி தொடச்சிக்கோ.
ராஜா, அது ஃபர்ஸ்டே கொடுத்துருந்தா பரவாயில்லையே ராஜா.
ஆ ஆ
அவங்க வந்த ஒரு ஜோர்ல நான் தொத்திருப்பேனே ராஜா.
ஜோரில் தொச்சிருப்பேன் நீ ஜோரில். சரி அமைச்சரே, பிறகு?
என்ன பிறகு ராஜா?
சரி அமைச்சரவை கலையட்டும், சென்று வாருங்கள்.
நன்றி அரசே.
ராஜா, விசுவாச பட்டியலில் உங்க பேரே வரவில்லையா ராஜா?
ஒரே நிமிஷம் இரு. பணிப்பெண்கள் வரவும், பணிப்பெண்கள் வரவும். உங்களை நான் போக சொல்லவே இல்லை, நில்லுங்கள். அது என்ன சொல்லாமல் கொள்ளாமல் போவது என்ன அது கெட்ட பழக்கம்? ஆ விசிறுங்கள். இரு சித்தப்பு. ஆ செல்லலாம், போங்கள், சென்று அமருங்கள். என்ன சித்தப்பு?
ராஜா, உங்களுடைய விசுவாச பட்டியலில் உங்க பேர் வரவில்லையா ராஜா?
ம், என்னது விசுவாச பட்டியல பேர் இல்லையா?
ஆமா ராஜா. உங்க
நம்ம பேர் யார் அது நீக்கினது? யார் அந்த அளவுக்கு தைரியம் உள்ளது? ஆ அந்த அளவுக்கு தைரியம் உள்ளது யார் அது சொல்லும்? எதனால?
ராஜா, அந்த காலத்து சாலமோனும் 1000 கல்யாணம் பண்ணிட்டு 2 வாட்டியாவது ஏசப்பா போயிட்டு வெளிப்பட்டாரு.
ஆ
ஆனா உங்களுக்கோ பல தடவை வெளிப்பட்டாரு. ஆனா நீங்க தான் ராஜா அதை பொறுப்பெடுத்துக் கொள்ளல.
அப்படியா? அப்ப நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
ஆமா ராஜா. ராஜா, அப்பதான் நீங்க சேட்டிங்கி டேட்டிங்கன்னு போயிருந்தீங்களா ராஜா?
அதெல்லாம் அந்த புறத்துல பண்ணேன். நீ எப்போ வந்தாங்க அந்த புறத்துக்கு?
ராஜா வந்து நான் தான் உங்க கூடவே இருக்கிறேன், எனக்கு தெரியாதுங்களா
அதுதானே தப்பு பண்ணிட்டேன் நான், உன்னை கூட வச்சிருந்தேன் பத்தியா? அதுதான் அப்பயே உன்னை ராணி கூட அனுப்பிச்சிருந்துருக்கணும்.
ராஜா? நான் அப்பயே போறேன் தான் சொன்னேன்
சரி அதான் நீ குச்சிக்கு நின்றுருப்ப அடு. ஆ சரி சித்தப்பே, வேற வழியே கிடையாது. நம்ம இப்போ போய் சாஷ்டாங்கமாக போய் ஏசப்பா காலில் ஊந்துட்டாதான் நல்லது.
ராஜா.
ஆ
ஏன் உங்க பேரு வரலாம் கூட பரவாயில்ல ராஜா, என் பேரு வரவே இல்லையா ராஜா விசுவாசப்பட்டில்ல?
என் கூட சுற்றி இருந்தேன்னா பூவோடு சேர்ந்தா நாரும் மணக்கும். அந்த மாதிரி தான் என் கூட சேர்ந்தா நீ நாரி போயிடுவா. ம்
அதனால தானா? சரிங்க ராஜா,
ம் சொல்லு, வேற எதனா இருக்கா?
வேற எதுவும் இல்லை ராஜா.
வந்துட்ட வா, போய் மன்னிப்பு கேட்டுருவோம். வந்துரு வந்துரு வந்துரு. ஏசப்பா,
ஏ வரான் இவன். இப்பயே இங்க வரும்போதே நான் சொன்னேன்னா ஒரு தடவை நீ வருவேன்னு
எனக்கு ஏசப்பா பார்க்கறது
ஏசப்பா,
வந்துட்டான்.
கூட பிரச்சனை இல்லை, இவன் கூட இருக்கான் பாரா, அதுதானா. ஏசப்பா மன்னிச்சிடுங்க ஏசப்பா,
ஏசப்பா மன்னிச்சிடுங்க ஏசப்பா.
ஏசப்பா இவனெல்லாம் மன்னிச்சிடாதீங்க தயவு செஞ்சு.
ஏசப்பா என்னை மன்னிச்சிடுங்க ஏசப்பா.
என்னப்பா ஆடின ஆட்டம்லாம் போதுமா?
ஏசப்பா, அவராவது ஆடினார், நான் எதுவுமே ஆடவில்லை ஏசப்பா. நான் அவர் கூட தானே இருந்தேன், ஒன்றுமே ஆடவில்லை ராஜா.
அதான் ராணி வரும்போது ஆடினியேப்பா நல்லாக.
எங்க ராஜா ஆடனேன்?
ஏப்பா உனக்கு ஞானத்தை எது கொடுத்தா உனக்கு ஃபேக் ஐடி எது ஒரிஜினல் ஐடி எதுன்னு கூட தெரியலையேப்பா. இதில் மக்களுக்கு கொடு எனக்கு வேணான்னு வேற கேட்குறேன்.
மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள் ஏசப்பா இந்த ஒரு வாட்டி.
இங்கே வாங்கப்பா, நீங்கள் முன்னாடி வாங்க. எவ்வளோ காசுப்பா எடுத்தீங்க?
ஏசப்பா எதுவுமே எடுக்கல ஏசப்பா.
ஏய் சித்தப்பு,
டேய் டேய், என்கிட்டயே போய் சொல்கிற பாத்தியா?
அது மாதிரி எதுவுமே எடுக்கலீங்களே
இல்லை, நீ முட்டி போடு ஏசப்பான்னு கூட தெரியாமல் நீ பேசிட்டு இருக்க.
ஏசப்பா மன்னிச்சிருங்க ஏசப்பா.
முதுகுல குத்திட்டல.
நான் எதுவும் ராஜா
டேய் ரியாக்ஷன் கொடுக்காத திரும்ப.
உங்களுக்கு எதுவும் நான் துரோகம் பண்ணவில்லை ராஜா.
யாரு?
ஆமா ராஜா.
சரி சரி விடுங்கள், நான் அப்படியெல்லாம் பேச மாட்டேன். என்ன இருந்தாலும் நீங்கள் என் பிள்ளைகள், நான் உங்களை மன்னிச்சு விட்டுடுறேன்.
ஆமா ஏசப்பா,
இதுக்கப்புறமாவது போயிட்டு ஞானமாக நடந்துக்கோங்க.
கண்டிப்பா.
ஏசப்பா.
ஐயோ ஏசப்பா வேணாம், இவனை விட்டா மறுபடியும் இவன் இதை தான் பண்ணுவான்.
யார் இவன்? யார் இவரு?
நோ நோ நோ, தூதர் தூதர், அமைதியாக போங்க.
ஓ தூதராச்சே,
வேண்டாம் தூதா, மன்னித்து விடு, பாவம்.
ஏசப்பா மன்னிப்பு கொடுக்காமலே போறீங்களே ஏசப்பா.
டேய் போதும் போங்கய்யா.
மன்னிச்சுட்டேன்ட்டாங்களா, அப்புறம் என்ன? நன்றி ஏசப்பா.
கொடுத்துட்டாங்களா ஏசப்பா?
ஆமா
நன்றி அப்பா.
போங்க போங்க போங்க.
கொடுத்துட்டேன்.
பழைய ஏற்பாட்டில் இருந்த சாலமோன் ராஜா வந்து அவருடைய பேர் வந்து விசுவாசியர்கள் பட்டியல வராம போயிடுச்சு. இப்போ இந்த காலத்துல இருக்கிற சாலமோன் ராஜா கொஞ்சம் தெளிவடைஞ்சு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவருடைய பெயர் வந்து ஜீவ புஸ்தகத்துல வர அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை மாத்திக்கிட்டாரு. இப்போ என் சத்தத்தை கேட்டுட்டு இருக்கிற நீங்களும் உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பாவங்களையும் அசுத்தங்களையும் விட்டுட்டு ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டு அவரிடத்துல ஒப்புரவாயிட்டீங்கன்னா உங்க பேரும் ஜீவ புஸ்தகத்துல வருன்றதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நல்லா இருப்பீங்க.